தேனி மாவட்டம் கூடலூர் அருகே லோயர் கேம்ப் பகுதியில் உள்ள ஐந்து மாவட்டங்களின் வாழ்வாதாரத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கும் முல்லை பெரியாறு அணையை கட்டித்தந்த வள்ளல் கர்னல் ஜான் பென்னிகுக்குவின் பிறந்த தினத்தை முன்னிட்டு மக்கள் நல முன்னேற்ற சங்கத்தின் மாநில செயலாளர் சந்திரபாண்டியன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டும் நிறுவன தலைவர் பாளை ரா கணேசன் ஜான் பென்னிகுக்குவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் அபிநயா, மாநில ஊடக பிரிவு செயலாளர் பிரபாகரன், மாவட்ட துணைச் செயலாளர் சரவணன், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் வடிவேல், கம்பம் நகர செயலாளர் சின்னச்சாமி, நகர பொருளாளர் மனோகரன், நகர துணைச் செயலாளர் ஈஸ்வரன், ஊடகப் பிரிவு மாவட்ட செயலாளர் ஆனந்தன், பொதுக்குழு உறுப்பினர் கண்ணன், ஒன்றிய இளைஞரணி துணைச் செயலாளர் சக்தி சிதம்பரம், ஊடகப் பிரிவு ஒன்றிய செயலாளர் தெய்வேந்திரன், வடுகப்பட்டி பேரூர் துணை செயலாளர் கண்ணன், பேரூர் செயற்குழு உறுப்பினர் சுப்புராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.